வணக்கம் சார்.
வணக்கம்.
அறுபடை முருகனுடைய சிறப்புகள் கொஞ்சம் பொதுமக்களுக்காக சொல்லுங்களேன்.
பொதுவாகவே முருகப்பெருமானுடைய சிறப்புகள் தினந்தோறும் சொல்லிகிட்டே இருக்கலாம், கேட்டுகிட்டே இருக்கலாம். நீங்கள் கந்த சஷ்டி காலையில் போட்டுவிடுவேன், நீங்கள் பார்த்தலன்னா தெரியும். சார் நேற்று என்ன போட்டேன்? நேற்று கந்த சஷ்டி போட்டேன். இன்றைக்கி என்ன போட்டேன்? கந்த சஷ்டி வேறு மாதிரி போட்டேன். இல்லை, கந்த சஷ்டி நீங்கள் கேட்க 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 டெய்லி கேட்டுன்னு இருப்பேன், சான் பண்ணிகிட்டே இருப்பேன். ஆனால் உங்ககிட்ட நான் ஒரு ஜோக் சொன்னேன்னு வச்சுக்கோங்க, அது திருப்பி இன்னொரு தடவை அதே ஜோக் சொல்கிறேன், மூணாவது தடவை ஒரு ஜோக் சொல்கிறேன், நாலாவது ஜோக் சொல்கிறேன், கேட்கறதுக்கு சகிக்கலை, வேறு ஏதாவது சொல்லுப்பான்னு சொல்லுவோம் இல்லையா? ஆனால் இறைவனை பற்றி நம்ம பேச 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 கேட்க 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 நமக்கு இன்னும் உற்சாகம், இன்னும் ஒரு சந்தோஷம், உற்சாகம் அப்படிங்கிறது ஜாஸ்தியாக இருந்துருக்கும். ஞானத்தின் ஒப்பிட்டு அதை இருக்கக்கூடிய வார்த்தைகளாக மாறிடுறது. முருகப்பெருமான் அப்படிங்கிறது சத்தியமே வடிவான ஸ்வரூபம்னு சொல்லுவாள். அதாவது எம்பெருமான் சிவபெருமானும் அம்பிகையின் சக்தி ஸ்வரூபமாக தோன்றக்கூடியவர். சூரசம்ஹார சூரசம்ஹாரத்தின் ஒரு முக்கியமான நிலையை கொண்டவராக அந்த இடத்தில் சூரனை வதம் பண்ணுறதுக்காகவே இருக்கக்கூடியவர். ஏன்னா சூரன் வந்து வரம் வாங்கிட்டான், நான் வந்து இப்படியெல்லாம் என்னை யாரும் கொல்லப்படாதுன்னு சொல்லிட்டு வரம் சட்டுன்னு கொடுக்கக்கூடிய வரத்தை யார் கொடுப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா சிவபெருமான் சட்டுன்னு அனுகிரகத்தை கொடுத்துருவா, பிரம்மா சட்டுன்னு அனுகிரகத்தை கொடுவா. ஐயோ நம்ம கொடுத்துட்டோமேன்னு பின்னாடி தான் கவலைப்படுவா. அதனால் சூரனை வதம் பண்ணுறதுக்காக வரக்கூடியவர் முருகப்பெருமான். அப்போ யாரோட சகோதரர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானோட சகோதரர். கார்த்திகை பெண்கள் பல நூறு லட்ச ஜென்மமாக தபஸ் இருந்து ரிஷியின் சாபம் பெற்று சண்முக நதியில இருந்து அந்த சண்முக நதியிலிருந்து எப்போ சிவனுடைய நெற்றிக்கண் அந்த சண்முக நதியில் படுறதோ அப்போ வந்து உங்களுக்கு சாப விமோக்ஷனம் ஆகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வருஷங்கள் பூரா என்ன பண்ணியிருக்கான்னா அந்த சண்முக நதியில் உட்காந்து முருகப்பெருமானையே தவம் பண்ணியிருக்கா, அதாவது சுவாமியவே தவம் பண்ணியிருக்கா. அதனால் அந்த பெண்களுக்கு ஒரு பெரிய பாக்கியம். ஒன்று சிவனுடைய நெற்றிக்கண் அந்த இடத்துல விழுகிறங்காட்டி ஒன்று அவளுக்கு சாப விமோக்ஷனமும் கிடைக்கிறது. ரெண்டாவது பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் முருகனை தொடர்ந்தும் முருகனை வளர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பாக்கியமும் அவளுக்கு கிடைச்சிருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டாலும் அந்த நட்சத்திரத்துடைய சிறப்பு, அந்த பெண்கள் தபஸ் இருந்திருக்கா. பாருங்க, இது வேற கதை, ரிஷிகிட்ட க சாபம் வாங்கினதுங்கிறது வேற கதை. இந்த இடத்துல சிவபெருமானுடைய நெற்றிக்கண் விழுகிறது அப்படிங்கிறது எந்த கதையோட எது ஒப்பிடுது அப்படின்னு பார்த்துக்கோங்க. அப்போ எல்லாமே நம்ம லைஃப்பில் நடக்கிறதுக்கு பூரா பின்னாடி ஒரு காரண காரியத்துவம் இருக்கும் அப்படிங்கிறது இதை ரொம்ப அழகாக தெரிஞ்சுக்கலாம். ஆறு ரூபமாக வந்திருக்கக்கூடிய முருகப்பெருமான். அப்போ அந்த ஆறு ரூபம் என்ன வடிவம்? சத்தியமே வடிவாகக்கூடிய ஒரு முகம். அடுத்தது பார்த்துட்டுனா வாமதேவ முகம்னு சொல்லுவாள். வாமதேவ முகம் அப்படிங்கிறது மகாவிஷ்ணு பூமியை அளந்தவர்னு சொல்லுவாள். அதாவது பூமியும் வானத்தையும் அளந்த ஸ்வரூபமாக ரெண்டாவது இருக்கார். மூணாவது அகோர முகம், சூரனை வதம் பண்ணுறதுக்காக இருக்கக்கூடிய முகம். நாலாவது சாந்த முகம், வதம் பண்ணதுக்கப்புறம் சாந்த ரூபமாக இருக்கார். அடுத்தது பார்த்துட்டோம்னா அஞ்சாவது முகம் ஈசான்ய முகம், சிவனின் வடிவத்தில் இருக்கக்கூடிய முகம். ஆறாவது முகம் அதோ முகம்னு சொல்லுவாங்க.
அனுகிரகத்தை பக்தர்களுக்காக இருக்கக்கூடிய முகம் இந்த ஆறு முகம். இப்போ ஆறு குழந்தையா இருக்குது. அம்பாள் என்ன பண்ணுறா அப்படின்னு கேட்டோம்னா, இந்த ஆறு குழந்தைய என்னால் எடுக்க முடியல, அப்போ ஆறு குழந்தையும் சேர்த்து இப்படி சேர்த்துறா, ஆறு குழந்தையும் ஒன்றா மாறுறது. அப்போ பன்னெண்டு கை வர்றது, ஆறு முகங்கள் வருது, பன்னிரெண்டு கண்கள் வருது. அப்புறம் ஆறு ரூபத்துக்கும் முருகப்பெருமான் தன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயத்தை ஆறு படை வீடாக மாத்துறது. ஆறு படை வீடாக சரவண பவ இந்த மந்திர ரூபமாக ஒவ்வொரு இடங்கள்லையும் இருக்கப்படுகிறது. அப்பேற்பட்ட அந்த முருகப்பெருமானை யார் போய் வழிபடுறாளோ அந்த ஓம்ங்கிற பிரணவத்துக்கு உண்டான ரகசியம் என்னன்னா சரவண பவ தான். அப்போது அந்த முருகன் ஆறு முகமாக இருக்கார். பிரம்மமே வடிவாகின அந்த முருகப்பெருமானை எவர் ஒருவர் வணங்குறாரோ வேண்டாரோ அவளுக்கு ஓம்ங்கிற பிரணவார்த்துவமும் கிடைக்கிறது. அதே மாதிரி எல்லா இறைவனை வழிபட்ட ஒரு அற்புத சக்தியும் அவாகிட்ட போகிறது. இதுதான் முருகப்பெருமான்கிட்ட இருக்கக்கூடிய சிறப்புகள். அவருடைய ஒவ்வொரு கோயிலும் ஆறு படை வீட்லேயும் ஒவ்வொரு கோயிலும் ஒவ்வொரு தத்துவத்தை நமக்கு தர்றது, ஒவ்வொரு விஷயத்தை நம்மளால் புரிய வைக்க முடிகிறது. உதாரணத்துக்கு பார்த்துட்டோம்னா பழனி, அதை மட்டும் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா இறைவன் ஆண்டி சுரூபமாக இருக்கார். இந்த உலகத்தில் என்னதான் இருந்தாலும் நாம் நமக்குன்னு என்ன இருக்குன்னா ஒன்றுமே கிடையாது. இதான் சன்னியாசி ரூபமாக இருக்கக்கூடியவர். அது அடுத்தது பார்த்துட்டோம்னா அறிவுன்னு ஒன்று இருக்குது, ஞானம்னு ஒன்று இருக்குது. ஞானம் மட்டும் நம்மக்கிட்ட கிடச்சிருச்சுன்னா வேறு எதுவுமே தேவையில்லை. அது ரூபமாக முருகப்பெருமான் இருக்கார். ஆனால் அதே இடத்துல ராஜ அலங்காரமாக இருந்துட்டுருக்கார். நீங்கள் அதையும் பார்க்கணும். அப்போ ராஜ அலங்காரம் பார்த்தா ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லுவாள். அப்போ அதே ஆண்டி கோலத்தில் இருக்கக்கூடிய அதே முருகன் ராஜ அலங்காரமாக இருப்பார். அப்போ எல்லாத்தையும் அருளக்கூடியவராகவும் அவரே இருக்கார். உங்களுக்கு எதை தேவைன்னு நீங்கள் தான் அதை பெற்று எடுத்துக்க முடியும். இன்னொன்று, சரி ராஜ அலங்காரம் மட்டும்தான் இருக்காரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அடுத்து வேட அலங்காரத்துக்கு வந்துடுவார். சரி வேட அலங்காரம் மட்டும்தான் இருக்காரா அப்படின்னா விஸ்வரூப தரிசனத்துக்கு வருவார். விஸ்வரூப தரிசனம் மட்டும்தான் இருக்கான்னு கேட்டால் அதே கோயிலில் சுவாமி பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் குழந்தை வடிவமாக இருக்கக்கூடியவராக இருப்பார். சரி குழந்தை வடிவமாக மட்டும்தான் இருக்காரா அந்த இடத்துல அப்படின்னு பார்த்துட்டேன்னா எல்லாம் அருளக்கூடிய மருத்துவ குணம் கொண்ட இந்த மூலிகை ஸ்வரூபமாக நவபாஷான சிலையாக போகரால் உருவாக்கப்பட்டு அந்த இடத்துல இருக்கார். அப்போ மருத்துவத்தையும் அவருக்கு வந்து கொடுக்கப்படுகிறது. அப்போ எப் எல்லா விஷயங்களும் நமக்கு தெரிந்தது இவ்வளோ தெரியாதது எத்தனையோ இருந்துட்டு இருக்கு. இப்படி ஆறு படை வீடுகள்லையும் அவ்வளவு ரகசியங்களை கொண்டதாக இந்த முருகப்பெருமான் இருக்கார். முருகனே மருதாசல ரூபமாக இருக்கார், முருகனே சிவஸ்வரூபமாக இருக்கார், முருகனே விஷ்ணு ரூபமாக இருக்கார், முருகனே சர்வசக்திமயமாக இருந்து காட்சி அளிக்கக்கூடியவராக இருக்கார். அப்போ எல்லா பக்தர்களுக்கும் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹார திரோபாவ அனுகிரக காரக மூர்த்தியாக இந்த எம்பெருமான் இருக்கார். அதனால்தான் முருகப்பெருமான் ஆறு முகப்பெருமானாக காட்சியளிக்கக்கூடிய எம்பெருமான்னு சொல்கிறோம்.